வணக்கம். செல்வகுமாரின் விவசாய பணிகள், உப்பள பணிகள், பொது பணிகள் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பத்தொன்பது திங்கட்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. அறுவடை மற்றும் விதைப்பு மற்றும் இதர விவசாய பணிகளுக்கான ஆய்வறிக்கை. தற்பொழுது முதிர்ந்த நெல் தானியங்கள் பொங்கல் கொண்டாட்டம் காரணமாக அறுவடைக்கு இயந்திர இயந்திரம் கிடைக்காமலும், இயந்திரம் அருகிலிருந்தும் இயந்திர தொழிலாளர்கள் அறுவடை இயந்திரங்களை இயக்குவதற்கும் தாமதம் அடைந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில வரக்கூடிய இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் தேதி மூன்று நாள் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் மழை வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய இருபத்தி நான்கு மதியம் தொடங்கி இருபத்தி ஆறு மதியம் வரைக்கும் கண்டிப்பா இரண்டு நாள் நாற்பத்தெட்டு மணி நேர மழை வாய்ப்பு உறுதியாக இருக்கிறது. நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் விட்டு விட்டு கனமழை பொழிவும் தருகிறது. ஆக வரக்கூடிய இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அறியாத விவசாயிகளுக்கும் இதை அறிவிப்பு கொடுத்து, பனி பொழிகிறது, மழை வராது, வெயில் அடிக்கிறது, இது மழைக்காலம் அல்ல, இது குளிர்காலம் என்று தன் கற்பனையில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கும் அறியாமல் ஏற்படுத்திக் கொள்ளப் போகிற நஷ்டத்தை தவிர்ப்பதற்கும் முடிந்தவரை அவர்களுக்கு இந்த தகவலை சொல்லி இருபத்தி மூன்றாம் தேதி மாலைக்குள் முதிர்ந்த நெல் தானியங்களை, அதுவும் குறிப்பாக கீழே விழுந்து கிடக்கக்கூடிய முதிர்ந்த நெல் தானியங்களை முதலிலே அறுவடை செய்து மீட்டெடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அறுவடை செய்த நெல் தானியங்களை விற்பனைக்காக நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் வைக்கும் பொழுது தாழ்வான பகுதிகளில் வைக்காமல் கீழேயும் கீழே தார்பாலின் போட்டு பிறகு அதில் நெல்லை கொட்டி மேலிருந்து மூடி மழை, அதாவது சாரலோ தூறலோ மழையோ விடாத படாதபடி மூடி பாதுகாத்து வைக்க வேண்டும். காரணம், நீங்கள் இருபத்தி மூன்றாம் தேதி மாலை வரை அறுவடை செய்யும் செய்வீர்கள். இருபத்தி நான்காம் தேதி மழை வந்துவிட்டால் விற்பனைக்காக அதை திறக்கக்கூட முடியாது. இருபத்தி ஐந்தாம் தேதி தொடர்ச்சியான விட்டு விட்டு மழை இருக்கும், அப்பொழுதும் அதை திறக்க முடியாது.
ஆகவே நாற்பத்தெட்டு மணி நேரம் மழை வானிலை இருக்கிறது என்பதை மேலே அறிவிக்கப்பட்டுள்ள அறிக்கையில இயக்கக்கூடிய வரைபடத்தின் மாதிரிகளை பார்த்தால் உங்களுக்கு புரியும் என்பதற்காகத்தான் அதை இணைத்திருக்கிறேன். ஆக விரைந்து அறுவடை செய்து விற்பனை செய்திடவும், தாமதம் ஏற்படும் பட்சத்தில் மூடி பாதுகாத்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல விதைப்பு, நிலக்கடலை விதைப்பிற்கு ஏற்கனவே பத்து நாள் இடைவெளி கிடைத்தது. ஆனால் பொங்கல் விடுமுறையில் பணியாளர்கள் இல்லாத காரணத்தினால் விதைக்க முடியவில்லை. கடந்த மழை அதிக ஈரம் கொடுத்ததனால் காய்ந்துதான் உழ வேண்டும், அதற்காக தாமதம் ஏற்பட்டது. இப்பொழுது இன்றைக்கு காலையில நிலக்கடலை விதைக்கலாமா என்று நிறைய பேர் நேரடியாக வந்தும் கைபேசி அழைப்பின் மூலமாகவும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கெல்லாம் சொல்வது ஒன்றே ஒன்று, இருபத்தி ஐந்தாம் தேதி கண்டிப்பாக மழை இருக்கும். பெரும்பாலான மாவட்டங்களுக்கு இருக்கும். அதுல குறிப்பா டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை இருக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி. இருபத்தி நான்காம் தேதி தொடங்கும் மழை இருபத்தி ஐந்தாம் தேதியை மையமாக வைத்து இருபத்தி ஆறாம் தேதி மதியம் வரை தொடரக்கூடிய இந்த மழை கண்டிப்பாக நீர் தேங்கும் அளவிற்கு சில இடங்களில் இருக்கும். மேடான பகுதியாக இருந்தால் கூட தொடர்ச்சியாக கொடுக்கக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரம் நாற்பத்தி எட்டு மணி நேர மழை என்பது தொடர்ச்சியாக ஈரமாக இருந்தால் நிலக்கடலை முளைப்பு திறன் பாதிப்படையும். ஆகவே வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு இன்னும் சரியாக ஐந்து நாட்கள் தான் இருக்கிறது. நிலக்கடலை முளைப்பிற்கு ஏழு நாள் குறைந்தபட்சம் தேவை. இதனை நீங்கள் கவனத்தில் கொண்டு உங்கள் முடிவுக்கு நான் இதை விட்டு விடுகிறேன். வானிலை ஆய்வறிக்கையை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஐந்து மழை தெரிகிறது. இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு இதில் நாற்பத்தெட்டு மணி நேரம் மழை இருக்கிறது. நாற்பத்தி எட்டு மணி நேரம் விட்டு விட்டு பெய்தாலும் சில நேரங்களில் வலுத்த பலத்த மழையும் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்துகிறேன். ஆக விதைப்பு பணியை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக அனைத்து பொது பணிகள், சாலை போடும் பணி, நிறைய இடங்கள்ல சாலை போடும் பணி விரைந்து முடிப்பதற்காக செய்து கொண்டிருந்தீர்கள். இருந்த போதிலும் வரக்கூடிய மூன்று நாள் மழை இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த நாட்களிலே அனைத்து பணியையும் முடக்கும். இதன் காரணமாக இருபத்தி மூன்றுக்குள் உங்கள் பணியை விரைந்து முடிக்க வேண்டும். அடுத்தது இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இடைவெளி கிடைக்கும், அந்த நேரத்தில் விரைந்து முடிக்க வேண்டும். மீண்டும் முப்பது, முப்பத்தி ஒன்று மழை இருக்கிறது, மீண்டும் இடைவெளி கிடைக்கிறது பிப்ரவரி ஒன்னிலிருந்து ஐந்து வரை. பிப்ரவரியில் மீண்டும் முதல் வாரத்தின் பிற்பகுதியில் மழை இருக்கிறது. ஆக இப்படி மழை இடையூறுகள் இருக்கும், இடைவெளியும் இருக்கும். இடைவெளியை துல்லியமாக திட்டமிட்டு மேற்கொண்டால் மட்டுமே விரைந்து நாம் பணியை முடிக்கலாம். அனைத்து பொது பணிகளுமே.
அடுத்தபடியாக இருபத்தி மூன்றாம் தேதி ஏற்கனவே மழை என்று சொல்லியிருந்தோம், அது இருபத்தி நான்குக்கு மாற்றி இருக்கிறோம். இருபத்தி மூன்றாம் தேதி சுப நிகழ்வுகள் மற்றும் பல்வேறு நிகழ்வுகள் இருப்பவர்கள் அச்சப்பட தேவையில்லை. ஆகவே இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மழை வருகிறது என்பதை நினைவில் கொண்டு அறுவடை விதைப்பு பணிகளை திட்டமிட்டுக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக உப்பள பணிகள் கண்டிப்பாக வரக்கூடிய இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறில் நாற்பத்தெட்டு மணி நேரம், மொத்தம் மூன்று நாள் சொல்லியிருக்கேன், எழுபத்தி ரெண்டு மணி நேரம். இதுல நாற்பத்தெட்டு மணி நேரம், அதிலும் குறிப்பாக ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் கனமழை இருக்கிறது. அதாவது விட்டு விட்டு பெய்தாலும் பெய்யும் நேரத்தில் சற்று கனமாக இருக்கும். இந்த மழைப்பொழிவு கண்டிப்பாக வேதாரண்யம், அகசியம்பள்ளி, கடினல் வயல் போன்ற பகுதிகளுக்கு சற்று வலுவாகவே கொடுக்கும். தூத்துக்குடிக்கும் அதே போல்தான் தெரிகிறது. மரக்காணத்திற்கும் பழவேற்காட்டிற்கும் உப்பள பகுதிகளிலே ஏற்கனவே உப்பு உப்பு உற்பத்தி செய்வதற்காக பாத்திகளை தயார் செய்து ஏற்கனவே அகசியம்பள்ளி பகுதிகளில் கனமழை பொழிவு காரணமாக சீர் செய்யப்பட்ட உப்பு உற்பத்தி பாத்திகள் சேதமடைந்து விட்டன. மீண்டும் நீங்கள் பாத்தியை சரி செய்வது தெரிகிறது. மீண்டும் ஒரு முறை எச்சரிக்கை, உங்களுடைய முதலீடை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள சரியாக திட்டமிட்டு செயல்படுத்த இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, அதில் குறிப்பாக இருபத்தி ஐந்தாம் தேதி கனமழை இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். தூத்துக்குடிக்கும் மரக்காணத்திற்கும் பழவேற்காட்டிற்கும் அதிராமப்பட்டினம் மற்றும் மணமேல்குடி, கட்டுமாவடி உள்ளிட்ட உப்பு உற்பத்தி பகுதிகளுக்கும் இது பொருந்தும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். மேலும் ஒரு மழை இந்த மாத இறுதி முப்பது, முப்பத்தி ஒன்றாம் தேதியும் இருக்கிறது. மார்ச், ஏப்ரல், மேயிலும் மழை இருக்கிறது. ஆகவே இடையிடையே நீங்கள் சரி செய்தாலும் மீண்டும் மழை பொழிவுகள் வந்து உங்களுடைய உப்பு உற்பத்தி பாத்திகளுக்கு இடையூறு கொடுக்கத்தான் செய்யும். ஆகவே சரி செய்து அது சேதப்படுத்தினாலும் சரி செய்து உப்பு உற்பத்தியை வாய்ப்பு கிடைக்கும் போது செய்கிறேன் என்றால் செய்யலாம். ஆனால் மழை வாய்ப்புகள் கோடையில் கூடுதலாகத்தான் இருக்கிறது. இடைவெளி கொடுத்து இடைவெளி கொடுத்து மாதத்திற்கு இரண்டு மழைப்பொழிவுகளாவது குறைந்தபட்சம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுல ஏப்ரல் மேல வலுவான மழையும் தெரிகிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து வானிலை இருந்து விவசாயம் செய்திடவும் வானிலை இருந்து பிற பணி பொதுப்பணிகள் செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.